ஆண்டுதோறும் இளம்புயல் kabaddi குழு நடத்தும் இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டிற்கு எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த காலம் சென்ற ராமச்சந்திரன் அவருடைய துணைவியார் அவர்களுக்கு எங்களது விழா குழு தலைவர் திரு காளிமுத்து அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார். ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த மாநில தென்னிந்திய அளவிலான kabaddi போட்டிற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்து வழி நடத்திய காலம் சென்ற ராமச்சந்திரன் அவருடைய துணைவியார் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த நாயகி சொல்லுபடியா சொல்லு. கிளியராகவே தெரிய மாட்டேங்கிற மாட்டேன். எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. லேப்டாப் டிஸ்பிளே டிஸ்பிளே அவ்வளோ சரியாக வர மாட்டேங்குது.
கொஞ்சம் பிரைட்னஸ் மட்டும்.
லைட்டு கம்மி இல்லை, இந்த லைட்டு கம்மி. நீ பிரைட்னஸ் வச்ச
தற்போது களத்தில் சந்திக்க இருக்கும் இரு அணிகளையும் அறிமுகம் செய்து வைப்பதற்காக எங்களது அழைப்பிற்கிணங்க வந்து வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் திரு தங்கம் அவர்களையும், கால்கட்ட போட்டிக்கான பணமுடிப்பினை எங்களுக்கு வாரி வழங்கிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர தலைவர் மணி என்ற ரங்கநாதன் அவர்களையும், இந்த மாபெரும் விழாவினை சிறப்பிக்க எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நகர செயலாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் கரிகால வளவன் அவர்களையும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர துணைத் தலைவர் அண்ணன் முருகன் அவர்களையும், இந்த மாபெரும் விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அவர்களையும் மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். வனத்துறை திரு ரமேஷ் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். இப்போட்டியினை அறிமுகம் செய்து வைப்பதற்காக எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நகர செயலாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் கரிகால் வளவன் அவர்களையும், வனத்துறை அதிகாரி திரு ரமேஷ் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
இருக்கு, எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ்.
லைட் இங்கே ஒரு லைட், இங்கே ஒரு லைட் கட்டிருக்கணுங்க. இல்லையா? நடுவில் ஒன்று, இங்கே ஒன்று.
Om bing bing bo.
என்ன போட்டிருக்கிற? போட்டுன்னு போட்டிருக்கியா இல்லை என்ன போட்டுருக்காங்க? என் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல. அங்கே போடலையா? வெள்ளை டைட்டில் போட.
அன்புள்ள கொண்ட kabaddi விளையாட்டு வீரர்களே, ரசிகர் பெருமக்களே, எதிர்வரும் 26, 27 சனி ஞாயிற்றுக்கிழமை அன்று நெல்லியாளம் பிரதர்ஸ் நடத்தும் மாபெரும் kabaddi போட்டி நடைபெற இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அனைத்து kabaddi விளையாட்டு வீரர்களும் ரசிகர் பெருமக்களும் பெரும் திரளாக திரண்டு வருகை தந்து விழாவினை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புள்ள கொண்ட kabaddi விளையாட்டு வீரர்களே, ரசிகர் பெருமக்களே, எதிர்வரும் 26, 27 சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் நெல்லியாளம் பிரதர்ஸ் நடத்தும் மாபெரும் kabaddi போட்டி நடைபெற இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அனைத்து kabaddi விளையாட்டு வீரர்களும் ரசிகர் பெருமக்களும் பெரும் திரளாக திரண்டு வருகை தந்து விழாவினை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வரதான் பாரு, அந்த நாயை உசும்பி போறேன் எப்பன்ற மாதிரி. எங்கேயோ என்னமோ டீம் வராம போயிடுச்சு. பிரைஸ் ஒரு 10 லட்சம் 30,000 கொடுத்து 30,000 40,000 கொடுத்து அனுப்பிச்சாங்க. சரியா வெளில போவான் பாரு. ஒருத்தன் தானே வெளில போயிருக்கேன்.
இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய SM பள்ளி திருச்சி அணியினர்களும் NK brother Cherambadi அணியினர்கள் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய MST Athikona town team அணியினர்களும் tourist birds B Kovai அணியினர்கள் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர தலைவர் ரங்கநாதன் அவர்களுக்கு இந்த போட்டிக்கான இரண்டாம் பரிசுக்கான கோப்பையை வழங்கிய திரு ஐயப்பன் வெல்டிங் ஒர்க்ஸ் பந்தலூர் அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். அவருடன் இணைந்து மணிகண்டன் ஒப்பந்ததாரர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர தலைவர் ரங்கநாதன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
இன்னும் ஒரு ஆளை கூட்டி இல்லைன்னா பார்த்தறேன். ஒரு ஆளை கூட்டி ஆ
மேட்ச் எப்போ முடியும்? நைட்டில் முடியுமா?
10 மணி
காலைல ஆ
ஒரு பாயிண்ட் போட்டு
மேட்ச்சில் 10 மணி 8 மணி 16 முடியும். நைட் ஆயிரும், 12 மணி ஆயிரும் காலைல. ஏன் ஏன் அதனால இருக்க முடியாதுல்ல. என்ன ஒரு நாள் இருக்கட்டும். இப்போ வெயிலில் வந்தால் என்ன கருவாடு ஆகுதாம்மா? ஒரு பாயிண்டா? ஒரு பாயிண்டா நீ?
ஆமாங்க. ரங்கநாயகி ரங்கநாயகி ரங்கநாயகி. அண்ணையா மழை இதான் வந்துட போகுது அப்படி சொல்லிட்டு
ரைஸை பிடிச்சி கொடுங்க.
லேசாக பிடிச்சி கொடுக்கும்.
ரைஸை பிடிச்சி கொடுக்க வேண்டியது தேடணும்.
நல்லா தானே தெரியுது. பேண்டு 2-12 தானே?
2-12.
டிவி ஓடுதா?
யாரு?
கண்ணுக்குட்டியை போனா இப்போ குட்டி கேட்டு விடலாம்.
எல்லாமே பயங்கரமான டீம் அது. மூணு பேர் மட்டும் இதுல டிவியில் விளாடுறாங்க. மூணு பேர் விளாடுறாங்க.
டூரிஸ்ட் பேர்ட் 12 வெற்றி புள்ளிகள், மெர்க்குரி 3 வெற்றி புள்ளிகள்.
Third raid, do or die.
யோ என்ன அது? யோ நிக்க பாரியா டிராகனு ஏரியாவை உடச்சிட்டு அதை கண்டுடலாம். இப்பதான் நான் ரிப்பேர் பண்ணேன்.
நான் அவங்க விட்டா குடியா கீழே தள்ளி விட போயிட்டு.
யாருக்கு தெரியும்? சும்மா எவ்வளோ ஒருத்தன் ஃபோன் பண்ணி லைவ் வந்து லைவ் பார்த்துட்டு.
Tourist Birds 13, Mercury 4.
காத்து காத்து வீசுது ஏசி காத்து வீசுது.
Mercury 5, Tourist Birds 13. 13 Tourist Birds, Mercury Boys 5.
லைன் தானியா? Phone பண்ணாங்க, இங்கே கட் ஆயிடுச்சு. ஃபைனல் வந்து தோத்துறணும் போனா எப்படி இருக்கும்?
Half time score Tourist Birds 16, Mercury Boys 5. 16க்கு 5 முன்னிலை டூரிஸ்ட் பேர்ட்ஸ்.
அழகான பொண்ணை பார்த்து ஆடுங்கடா. பொண்ணு எல்லாம் அத்தை பொண்ணு மற்ற பொண்ணு எல்லாம் மாமா பொண்ணு
திரும்பன்றா.
இதனை தொடர்ந்து விளையாட வேண்டிய அணிகள் SM school Trichy versus NKP brothers.
தருவாய் தாரன் வாடி நம்ம ஓடாத
இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நகர செயலாளர் அண்ணன் கரிகால் வளவன் அவர்களுக்கு எங்களது விழா குழு பொறுப்பாளர் திரு MS Karthi அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற வனத்துறை அதிகாரி திரு ரமேஷ் அவர்களுக்கு எங்களது விழா குழு பொறுப்பாளர் திரு தர்மராஜ் அவர்களை இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
Score Tourist Birds 23, Mercury Boys 6. Tourist Birds 23, Mercury Boys 6.
இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டிற்கு எங்களுக்கு சீருடை வழங்கிய திரு தங்கதுரை சன்னாப் நீதிபதி அவர்களுக்கு எங்களது விழாக்குழு பொறுப்பாளர் திரு ஞானவேந்தன் அவர்களை இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டி சீரோடும் சிறப்போடு வெகு விமர்சையாக நடைபெறுவதற்கு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான ஆடுகளத்தினை எங்களுக்கு வழங்கிய MSS பள்ளி நிர்வாகத்திற்கும் MSS பள்ளியினுடைய சேர்மன் பேரன்பிற்குரிய ஆலி அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டிற்கான மொத்தான முதல் பரிசினுக்கான பணமுடிப்பினை எங்களுக்கு வாரி வழங்கிய நீலகிரி மாவட்டத்தினுடைய ஒப்பந்ததார சங்க தலைவர் ஒப்பந்ததாரர் ராயன் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். முத்தான முதல் பரிசுக்கான பணமுடிப்பினை எங்களுக்கு வாரி வழங்கிய
Last 5 minutes. Both team captain, last 5 minutes. இதனை தொடர்ந்து விளையாட வேண்டிய அணிகள் NK Brothers versus SM School Trichy.
முத்தான முதல் பரிசுக்கான பணமுடிப்பினை எங்களுக்கு வாரி வழங்கிய ஒப்பந்ததாரர் சங்கத்தின் நீலகிரி மாவட்ட தலைவர் ஒப்பந்ததாரர் திரு ராயன் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Third raid, third raid, do or die.
இரண்டாம் பரிசுக்கான பணமுடிப்பினை எங்களுக்கு வாரி வழங்கிய உயர் திரு வாசிம் ராஜா அவர்கள் மாநில விளையாட்டுத்துறை துணை செயலாளர் அவர்களுக்கும், இரண்டாம் பரிசுக்கான பணமுடிப்பினை எங்களுக்கு வாரி வழங்கிய நாகேந்திரன் குடும்பத்தார் திருவேற்காடு சென்னை அவர்களுக்கும், நான்காம் பரிசுக்கான பணமுடிப்பினை எங்களுக்கு வாரி வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் முரளிதரன் அவர்களுக்கும், வினோத் ஒப்பந்ததாரர் ஏலமண்ணா அவர்களுக்கும் எங்களது குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டி சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு எங்களுக்கு பந்தல் அளித்த திரு நாகேந்திரன் குடும்பத்தார் திருவேற்காடு சென்னை அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கிட்டு வாடி
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய இரு அணிகள் உங்களது அழைப்பிற்கென வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர அவைத்தலைவர் ஒப்பந்ததாரர் பேரன்பிற்குரிய திரு குமார் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். இந்த மாபெரும் விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர் ஒப்பந்ததாரர் பேரன்பிற்குரிய திரு குமார் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
அடுத்த மேட்ச் யார் யாரு? எஸ்எம் பள்ளி
இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய இரு அணிகள் SMS பள்ளி திருச்சி அணியினர்களும் NK brother Cherambadi இரு அணி வீரர்கள் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சேரம்பாடி
MS பள்ளி திருச்சி, NK brother Cherambadi இரு அணி வீரர்களும் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எம்எஸ்.
அதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய MST Athikona town team அணியினர்களும் tourist birds B அணியினர்கள் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்தும். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
ரொம்ப நேரமா ட்ரை பண்ணி.
உங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர அவைத் தலைவர் ஒப்பந்ததாரர் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய எம் குமார் அவர்களுக்கு எங்களது இளம்புயல் அணி தலைவர் திரு காளிதாஸ் அவர்களை இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய SM பள்ளி திருச்சி அணியினர்களும் NK brother Cherambadi அணியினர்களும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒன்று இரு அடி அடிப்பது
அதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய அணி MST Athikona town team அணியினர்களும் tourist birds B இரு அணி வீரர்களும் தங்கள் அணியினர்களை